அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறை தூதர் மூசா நபி அவர்கள் சிறு குழந்தையாக பிறந்த வேளையில் எகிப்து நாட்டில் பிறக்கின்ற ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றொழிக்க வேண்டும் என்று அந்நாட்டின் சர்வாதிகாரி ஃபிரௌன் அறிவித்திருந்த நேரம் அது. அவர்கள் பிறந்தார்கள். அவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவருடைய அன்னை நினைத்தார்கள். இறைவன் அவர்களுக்கு ஒரு யோசனை சொன்னான். ஒரு மரப்பெட்டியில் அந்த குழந்தையை வைத்து பத்திரமாக அதை வைத்து நைல் நதியில் வைத்து விடுங்கள், மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று. அந்த குழந்தை நைல் நதியிலே அவருடைய தாயாரால் வைக்கப்பட்டது. ஃபிரௌனுடைய மாளிகையில் வந்து அது எடுக்கப்பட்டு அந்த மாளிகையிலேயே அவர்கள் வளர்ந்தார்கள். இது திருக்குரான் அத்தியாயம் இருபத்தி எட்டில் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நைல் நதியில் வைத்த உடன் அவர்களுடைய தாயின் மனநிலை எப்படி இருந்தது என்பதை இறைவன் சொல்கிறான். அதில் நமக்கு ஒரு செய்தி இருக்கிறது. தாயின் மனநிலை எப்படி இருந்தது என்றால், பத்தாவது வசனத்தில் இருபத்தி எட்டாவது அத்தியாயம் இறைவன் கூறுகிறான், வாஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. மூசாவினுடைய அம்மாவின் உள்ளம் நிம்மதியாகவே இருந்தது, நிச்சலனமாக இருந்தது, சலனமற்று இருந்தது. என் பிள்ளைக்கு என்ன ஆகுமோ என்றவர்கள் பதறவில்லை, கதறவில்லை, நிலை குலையவில்லை.
உள்ளத்தில் அவர்களுடைய உள்ளத்தில் அமைதி இருந்தது என்று கூறுகிறான். தாயின் பாசம் எவ்வளவு பெரியதென்பதை எல்லோரும் அறிவோம். உலகத்தில் ஒரு பிள்ளையின் மீது, ஒரு மனிதனின் மீது யார் வைத்திருக்கின்ற அன்பை விடவும் தாய் வைத்திருக்கக்கூடிய அன்பே மேலானது. பெற்ற தாயை விட ஒருவன் மீது வேறு யாரும் அன்பு செலுத்திவிட முடியாது. அப்படிப்பட்ட தாய் மரப்பேழையில் வளர்ந்த குழந்தையை அல்ல, பாலருந்துகின்ற பருவத்தில் இருக்கின்ற பச்சை பாலகன் மூசாவை மரப்பெட்டியில் வைத்து தரையில் அல்ல ஆற்றில் வைத்துவிட்டு வந்துவிட்ட வேளையில் அவருடைய மனம் என்ன பாடுபட்டிருக்க வேண்டும், என்னமாய் அவருடைய மனம் அலைவாய்ந்திருக்க வேண்டும், எப்படி அவர்கள் பதறி போயிருக்க வேண்டும். ஆனால் இறைவன் சொல்கிறான், வாஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. இன்னொரு வார்த்தையும் சொல்கிறான் அதற்கடுத்து, வயின் காதத்துல துபுதி பிஹி லவ்லா அர்ரபத்துனா அலா கல்பிஹா. நாம் மாத்திரம் மூசாவினுடைய அம்மாவின் இதயத்தை உறுதியாக பிணைத்திருக்காவிட்டால் அவர் வெளியிலும் இதை சொல்லியிருப்பார், ஏன் பிள்ளைதாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சொன்னாலும் மாட்டிக்கொள்வார். இப்படி அவர்கள் நிர்ச்சலனமாக தைரியமாக இருந்ததற்கு என்ன காரணம்? அவர்களிடத்திலே ஒரே நம்பிக்கைதான், இறைவன் சொன்னான் நான் செய்தேன், இறைவனின் கட்டளையை நான் செயல்படுத்தினேன், மற்றவற்றை இறைவன் பார்த்து கொள்ளுவான். அந்த நம்பிக்கை. இதுதான் உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் கைகொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பு. இறைவன் சொன்னதற்காக எதையும் தைரியமாக செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு தர்மம் கொடுங்கள், உங்களுடைய ஆண்டு சேமிப்பில் இரண்டரை சதவீதம் என்று சொன்னால், கொடுப்பதற்கா நான் ஈட்டினேன், என் வாழ்வு வளம் பெற வேண்டும், அதற்காக வல்லவா நான் சம்பாதித்தேன் என்று ஒரு மனிதன் சொல்லக்கூடாது. ஏனென்றால் கொடுப்பது என்பது செலவு அல்ல, கொடுப்பது என்பது வரவு. இறைவன் தொண்ணூறு இடங்களில் சொல்கிறான். அருள்மறையாம் திருக்குரானில் தொண்ணூறு இடங்களில் சொல்கிறான், நீங்கள் ஏழைகளுக்கு வாரி கொடுத்தால் உங்கள் செல்வம் பெருகும் என்று, நேரடியாகவும் மறைமுகமாகவும். ஒரு இடத்தில் சொல்கிறான், நீங்கள் கொடுத்தால் பணம் செலவாகும் என்று ஷைத்தான் எச்சரிக்கிறான் என்று சொல்கிறான்.
இறைவனுடைய தொண்ணூறு வாக்குறுதிகளை தூக்கி ஒரு ஓரத்திலே வைத்துவிட்டு எந்த வலிமையுமற்ற ஷைத்தான் தருகின்ற ஒரு வாக்குறுதியை நாம் இதயத்திலே வைத்துக்கொண்டு கொடுத்தால் குறைந்துவிடும், கொடுத்தால் குறைந்துவிடும் என்று நினைப்பது எவ்வளவு இழிவான ஒரு எண்ணம் பாருங்கள். ஆனால் அங்கே இறை தூதர் மூசா நபியின் அம்மா பலவீனமான இதயமுடையவர். குழந்தையை தூக்கி ஆற்றிலே போட்டுவிட்டு, மரப்பேழையில் வைத்து ஆற்றிலே போட்டுவிட்டு நிர்ச்சலனமாக இருந்தார். எப்படி, என்ன தைரியம் அவங்களுக்கு, எப்படி இருக்க முடியும் ஒரு தாயால? இருந்தார்கள். புத்திசாலித்தனமாக வேலைகளை செய்தார்கள். கடைசியிலே இறைவன் சொன்னதை போல, இன்னா ராத்துஹு இலைக்கி வ ஜாஇலூஹு மினல் முர்சலீன், அந்த குழந்தையை நான் சொன்ன மாதிரி தூக்கி போடுங்க, பத்திரமாக உங்கள் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பேன், அவரை நான் பின்னாளில் இறை தூதராகவும் ஆக்கப் போகிறேன் என்று சொன்னான் அல்லவா? அந்த இறைவனுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வைத்து போட்டார்கள். அதே போல அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகின்ற பொறுப்பு மூசா நபியின் தாயாரிடமே வந்து சேர்ந்தது. பின்னாளில் இறைவன் சொன்னதை போல அவர்கள் திருத்தூதராகவும் ஆனார்கள். சாதாரணமான திருத்தூதர் அல்ல, வலிமை வாய்ந்த தூதர் என்று ஆனார்கள். மிகப்பெரிய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் உலகத்திலே நிலைநாட்டுகின்ற தூதரானார்கள். ஒரு கைத்தடியை கையிலே வைத்துக் கொண்டு தரையில் அடித்தால் அங்கிருந்து நீரூற்று பொங்கி வந்தது. கடலில் அடித்தால் கடல் இரண்டாக பிளந்தது. பாலைவனத்தில் அடித்தால் நீரூற்று வந்தது. வானத்திலே இருந்து உணவுப் பொருட்கள் வந்தன. என்ன பெரிய என்னென்ன அற்புதங்கள்! அந்த கைத்தடியை கீழே தூக்கி போட்டால் பாம்பாக மாறிற்று. அது சூனியக்காரர்களின் இதர பாம்புகளை விழுங்கிற்று. இவ்வளவு பெரிய அற்புதங்களையும் தன்னகத்தை வைத்திருந்த ஒரு குழந்தை, நைல் நதியில் தாயால் வீசி அடிக்கப்பட்ட வீசப்பட்ட ஒரு குழந்தை. ஏனென்றால் வாழ்க்கை என்பது அப்படித்தான். ஒரு நேரத்திலே நீங்கள் பெற்றவர்களால் கூட வீசப்படலாம், தூக்கி வீசப்படலாம். ஆனால் நம்புங்கள், இறைவன் நாடினால் உங்களை வாழ்க்கையின் உயர் மிக உயர்ந்த இடத்துக்கு அவன் கொண்டு செல்லலாம். இறைவனிடத்திலேதான் நாம் எல்லா கோரிக்கைகளை வைக்க வேண்டும். இறைவன் தருகின்ற வாக்குறுதிகளை நம்ப வேண்டும். நம்பினால் வாழ்விலே வெற்றி உண்டு. எனவே இறைவனிடத்திலே எதையும் பிரார்த்தனை செய்து கேட்டு பெற்றுக்கொள்ளுகின்ற சிறந்த மனிதனாக வாழ முயற்சிப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.